தக்காளி சோறு செய்கிறதுக்கு சோறை குக்கரில் வச்சு ஆற வச்சு வச்சுருக்கிறேன். இப்போ தாளித்து விட்டுக்கரலாம். ஒரு வடைச்சட்டி அடுப்பில் வச்சுருக்கிறேன். நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு உளுந்து சேர்த்துக்கிறலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் சேர்த்துக்கிறணும். சோம்பு, கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறலாம். கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய், 2 வரமிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறணும். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, சின்ன வெங்காயம் வதக்கிக்கிறலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ மிளகாய்த்தூள் 2 டீஸ்பூன் சேர்த்துக்கிறலாம். 1 டீஸ்பூன் கறி மசாலா தூள். எண்ணெயிலே வதக்கிக்கிறணும். நல்லா வதங்கிருச்சு. இப்போ மிக்சியில் தக்காளி அரைச்சி வச்சுருந்தேன், அதை சேர்த்துக்கிறலாம். இதுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கலாம். சோறுக்கு உப்பு போட்டு தான் ஆக்கியிருக்கு. நான் ஒரு 10 தக்காளியை மிக்சியில் அடித்து வச்சுருந்தேன். மீடியம் ஃப்ளேம்லேயே வேகட்டும். தண்ணியெல்லாம் வற்றி நல்லா கெட்டியாக வரட்டும். மூடி வச்சுக்கிறலாம். அப்பப்போ கிண்டி விட்டுக்கோங்க, அடி பிடிச்சிடாம. நல்லா கெட்டி ஆயிடுச்சு, தண்ணியெல்லாம் வற்றிடுச்சு. இன்னும் கொஞ்சம் சுருண்டு வரட்டும். இன்னொரு 5 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கிறலாம். நல்லா கெட்டியாயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். மல்லித்தழையை போட்டு இறக்கி வச்சிடணும். இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்கணும். ஆற வச்ச சோறை சேர்த்துடலாம். சோறை சேர்த்துட்டு ஒன்று போல் நல்லா கிளறி விட்டுக்கரலாம். இந்த தொக்கு நைட்டே செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா காலையில் சோறு மட்டும் வச்சு கிண்டி கொடுத்தோம்னா லஞ்ச் பாக்ஸுக்கு ரெடி ஆயிரும். பிள்ளைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. சோறெல்லாம் கிண்டியாச்சு. நீங்கள் தக்காளிக்கு ஏற்ற மாதிரி காரம் சேர்த்துக்கோங்க. தக்காளி சோறு ரெடி ஆயிடுச்சு.